தேர்தல் நெருங்க போகிற இந்த சமயத்தில் திமுக கட்சிக்குள்ள ரெண்டு முக்கியமான பெரும்புள்ளிகளுக்குள்ள உட்கட்சி பூசல் உண்டாயிருக்கிறதா ஒரு சில தகவல்கள் பத்திரிகைகளே முதன்மை நாளிதழ்களே வந்த வண்ணம் வந்து இருக்கு. திமுகவை சேர்ந்த முக்கிய எம்பியான கனிமொழி, இவங்க திமுகவோட கட்சி மட்டும் இல்லாமல் கலைஞர் கருணாநிதி அவர்களோட ஃபேமிலியிலேயும் முக்கியமான ஒரு ஆளாக திகழ்ந்து வந்தவங்க. இன்னைக்கு டெல்லியோட மொத்த அந்த அரசியலையும் திமுக சார்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது கனிமொழி அவர்கள் தான். ஒரு பக்கம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களோட மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசன் அவர்கள். இவர் வந்து யாருன்னு வந்து பார்த்தா தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டாகவும் என்டர்பிரனராகவும், அது மட்டும் இல்லாமல் திமுகவுக்கு பின்புலத்தில் இருந்து இந்த மீடியா எக்ஸ்போஷருக்கு வந்து இந்த தேர்தல் வியூகத்துக்கும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு வந்து இருக்கிறவர் தான் சபரீசன் அவர்கள். முக்கியமாக பெண் மீடியா அப்படின்ற இந்த மீடியா நிறுவனத்தை வந்து வச்சு ஆல்ரெடி இந்த 2021 எலெக்ஷன்ஸ்லேயே திமுகவுக்கு வந்து பக்கபலமாக வந்து உதவுனர் தான் சபரீசன் அவர்கள். ஸோ இப்படி இந்த ரெண்டு முக்கிய புள்ளிகள், ஒருத்தவங்க வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்லேயே வந்து இருக்கிறவங்க, இன்னொருத்தவங்க வந்து இந்த மறைமுகமாக வந்து இருந்து மு.க. ஸ்டாலின் அவர்களோட மருமகனாக வந்து இருந்து மறைமுகமாக திமுகவுக்கு வந்து தேர்தல் வியூகத்தில் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கவர் தான் சபரீசன். பட் இப்போது இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே இந்த தேர்தல் கள நிலவரங்களை வந்து குறித்து இதோட தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து சேகரித்து அந்த நிர்வாகிகள் எல்லாத்தையுமே வந்து ஒன்று சேர்த்து வேலை பார்க்க வைக்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்பு எப்போவுமே யாருக்கு வந்து இருக்கும் அப்படின்னா கனிமொழி அவர்களுக்கு தான். இதை கனிமொழி அவர்கள் ரொம்ப வருட காலமாகவே பண்ணிட்டு வந்து வராங்க. அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாரோட அந்த ஒரு விஷயங்களுமே கனிமொழி அவர்களுக்கு அத்துப்படி தான். ஸோ வழக்கம் போல் அவங்களோட தேர்தல் வேலைகளை தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப சபரீசன் அவர்கள் கனிமொழி அவங்கெல்லாம் எல்லாமே விசாரிச்சுட்டு அந்த மீட்டிங்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா திரும்ப இன்னொரு ஒரு மீட்டிங் வந்து அசைன் பண்ணியிருக்காரு. சபரீசன் அவர்கள் இந்த மாதிரி ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக நிர்வாகிகளை சந்திக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு வந்து வச்சுக்கோங்களேன். பட் அவர் தனியாக வந்து சந்திக்கலை. தன்னோட அந்த பெண் மீடியா நிறுவனத்தில் வந்து முக்கியமான நபர்கள்லாம் வந்து இருப்பாங்க இல்லையா, ஸோ உங்கள் எல்லாரையுமே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு தான் கிட்டத்தட்ட ஒரு அரசியல் சார்ந்த ஒரு வியூக மீட்டிங்காகவே வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கனிமொழி அவர்களோட பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான டெரிட்டரியில் அவங்க வேலை பார்க்குற பட்சத்துலேயுமே சபரீசன் அவர்கள் அவங்க போயிட்டு வந்த ரெண்டாவது நாளே போய் அங்கேயே ஸ்டே பண்ணி எல்லா நிர்வாகிகளையும் வந்து மீட் பண்ணி எல்லார்கிட்டேயுமே வந்து இவர் நிறைய சஜஷன்லாம் வந்து கொடுத்து இவர் அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து எடுத்துக்கிட்டு பண்ணுற விஷயம் கட்சிக்குள்ளே ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. சபரீசன் அவர்கள் கிட்டத்தட்ட இந்த டெல்லி திமுகவுக்கு அந்த டெல்லி அரசியலை மேற்கொள்கிற கனிமொழி அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு வேலையை தான் வந்து எடுத்துக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை சபரீசன் அவர்களுக்கு இருக்கிறதாகவும் அந்த நாளிதழில் மென்ஷன் பண்ணி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில அரசியல் ஆர்வலர்கள் முன்னாடி இருந்தே இந்த தகவல்களை ஷேர் பண்ண வந்தோம் தான் வந்திருக்காங்க. இப்போது இந்த மீட்டிங் சபரீசன் அவர்கள் கனிமொழி வந்து நடத்தி இருக்கக்கூடிய அந்த ஒரு இடங்கள்லேயே இவர் இன்னொரு ஒரு மீட்டிங் வந்து போட்டது ஒரு பெரிய ஒரு உட்கட்சி சலசலப்பை திமுக கட்சிக்குள்ளே ஏற்படுத்தின வண்ணம் தான் வந்து இருக்குது. ஒரு பக்கம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி விரிசல் நிலைக்கு வந்து வந்துருச்சா அப்படின்ற ஒரு விஷயம் மீடியாவில் மட்டும் வந்து இல்லாமல் மக்கள்கிட்டேயே சராமாரியாக பேச வந்து தொடங்கியிருக்காங்க. காங்கிரஸ் டிமாண்ட் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து திமுக வந்து கொடுக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு ஏற்ற வண்ணமாக தான் மு.க. ஸ்டாலின், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று மேடையில் ஒரு ஃபங்க்ஷனில் பேசினப்ப கூட இந்த நம்மளோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி பகிர்வு, இந்த அதிகார பகிர்வு அப்படின்றது இங்கே ஒத்து வராத ஒரு விஷயம் அப்படின்ட்டு ஜாடமடையாக பேசினதையும் பார்க்க வந்து முடிஞ்சுது. இந்த மாதிரி இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி விரிசல் அடைகிறத வந்து இது அவங்களுக்கு ஒரு செட்பேக்கை வந்து ஏற்படுத்தும் அப்படின்ட்டு என்டிஏ கூட்டணி வந்து சார்பாக அதிமுக, பிஜேபி, பாமக இவங்களோட கூட்டணியெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ட்டு அந்த தலைவர்கள் எல்லாருமே பேச வந்து தொடங்கியிருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி திமுகக்குள்ள ரெண்டு முக்கிய நபர்களால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு உட்கட்சி பூசலும் இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணியோட இந்த விரிசல் மாதிரி தென்பன்ற விஷயங்களும் எந்த மாதிரியான ஒரு விளைவுகளை திமுகவுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத குறித்து ஏகப்பட்ட பேர் கேள்வி எழுப்ப தான் வந்து தொடங்கியிருக்காங்க.